Happy morning students, glory to Montfort. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம்? இலக்கணத்தில் இலக்கணத்தில் காலத்தை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். காலம்னா என்ன தெரியுமா உங்களுக்கு? காலம் என்பது ஒரு தொடரில் வினையை குறிக்கும் சொல்லே காலமாகும். அதாவது வினைனா என்னது? நாம் செய்கின்ற செயல். சரியா? அப்போ நாம் எந்த செயலை செய்கிறோமோ அதை பற்றி ஒரு குறிப்பது தான் எது அப்படின்னா காலம். இப்போ காலம் எத்தனை வகைப்படும்? மூன்று வகைப்படும் இல்லையா? இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம். அப்போ இறந்த காலம்னா என்னது? ஒரு செயல் நடந்து முடிந்ததை தெரிவிப்பது இறந்த காலம். சரியா? அப்போ நிகழ்காலம்னா எதை குறிப்பது? ஒரு செயல் நடந்து கொண்டிருப்பதை தெரிவிப்பது நிகழ்காலம். அடுத்தது எதிர்காலம் அப்படின்னா ஒரு செயல் நடக்க போவதை தெரிவிப்பது எதிர்காலம். இப்போ இது மூன்று காலத்திற்கு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லையா? இது ஒவ்வொன்றிற்கும் எடுத்துக்காட்டு கூறி நம்ம பார்க்க போகிறோம். இப்போ இந்த பிக்சரை பார்த்தீங்களா? என்ன தெரியுது? நிகழ்காலத்திற்கு ஒரு எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்க இல்லையா? சரி, பார்ப்போம். இப்போ எடுத்துக்காட்டை பாருங்க. முதல்ல டெஃபினேஷன் பார்ப்போமா? ஒரு செயல் நடந்து கொண்டிருப்பதை தெரிவிப்பது தான் நிகழ்காலம். இப்போது நான் என்ன செய்கிறேன், உங்களுக்கு கிளாஸ் எடுத்துக்கிட்டு இருக்கேன் இல்லையா? அதுதான். அப்போ ஒரு செயல் நடந்து கொண்டிருக்கு இல்லையா? அதை குறிப்பது தான் நிகழ்காலம். இப்போ எடுத்துக்காட்டு பாரு. உண்கிறான், படிக்கிறான், மேய்கின்றன, நடத்துகிறார், பறக்கின்றன. ஆடு புல் மேய்ந்து கொண்டிருக்கின்றது. அப்போ அது என்ன செய்து? ஒரு செயலை செய்கின்றது இல்லையா? இதுதான் நிகழ்காலத்தில் செய்கிறதுனால அது நிகழ்காலத்தை குறிக்கின்றது. அடுத்து ஒரு பிக்சர் இருக்கு பாருங்களேன். அதில் என்னென்ன இருக்கு சொல்லுங்க பார்ப்போம். இப்போ கண்ணன் பாடம் படித்து கொண்டிருக்கின்றான், அகிலன் படம் வரைந்து கொண்டிருக்கின்றான், குகன் ஓடிக்கொண்டிருக்கின்றான் இல்லையா? அப்போ வந்து என்ன செய்கிறான்? இப்போ அந்த செயலை அவன் வந்து செய்கின்றான் இல்லையா? அப்போ அது எதை குறிக்கின்றது சொல்லுங்க பார்ப்போம். நிகழ்காலம். Very good. இந்த பிக்சர் இருக்கு இல்லையா? இதில் என்னென்ன செய்கிறாங்க இப்போ நிகழ்காலத்தில்? நீங்களே சொல்லி பாருங்க, சொல்லி பார்த்து பழகுங்க. இது இப்போ இறந்த காலத்துக்கான பிக்சரை பார்த்தீங்களா? இதில் என்ன இருக்குது? அவள் விளையாடி முடித்து விட்டால் ஆடு மேய்ந்து விட்டது இல்லையா? இப்போ பாருங்க, டெஃபினேஷனை பாருங்க. ஒரு செயல் நடந்து முடிந்ததை தெரிவிப்பது இறந்த காலம். முடிஞ்சிடுச்சு இல்லையா? பூ கட்டி முடிச்சுட்டாங்க. இப்போ எடுத்துக்காட்டு பாருங்க. சென்றான், உண்றான், படித்தான், சமைத்தாள், ஆடினேன், தொடுத்தாள். புரியுதாமா? எளிமையாக இருக்கா? நல்லா இதை புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா காலங்கள் வந்து நம்ம ஈஸியாக தெரிஞ்சு கொள்ளலாம். அப்போ தான் நம்ம எழுதுகிறப்ப என்னது, எந்த தவறும் நமக்கு வந்து வராது. சரியா? சரி, அடுத்தது என்ன இருக்குது? அடுத்து நிகழ்காலத்தினுடைய படத்தை பாருங்க.
இதுக்கு எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்க, அதையும் பாருங்க. அடுத்து நம்ம இப்போ டெஃபினேஷனை பார்ப்போமா? இப்போ நடக்க போகிறத குறிக்கிறது தான் என்னதுன்னா எதிர்காலம் இல்லையா? அப்போ எதிர்காலத்தில் நம்ம என்னென்ன நினைக்கலாம் அதை பாருங்க. எதிர்காலத்தில் ஒரு செயல் நடந் ஒரு செயல் நடக்க போவதை தெரிவிப்பது எதிர்காலம் ஆகும். இப்போ நம்ம எதிர்காலத்தில் நல்லா படித்து வேலைக்கு போகணும் அப்படின்னு நம்ம சொன்னோம் இல்லையா? அது என்னது? எதிர்காலம். இப்போ அதுக்கு எடுத்துக்காட்டு செல்வான், படிப்பான், ஆடுவேன், பாடுவேன், உண்டேன், எழுதுவேன். ஓகேவா ஸ்டூடெண்ட்ஸ், புரியுதாப்போ? கோடிட்ட இடங்கள் கொடுத்துருக்காங்க. மேலே உரிய ஆன்சர் உங்களுக்கு, அதை உரிய காலத்திற்கு ஏற்றவாறு அதுக்கு உரிய பதிலை அந்தந்த இடத்துல நீங்கள் என்ன செய்யணும், எழுதி பழகுங்க. சரியா? அடுத்து ஒரு அட்டவணை கொடுத்துருக்கோம் பாருங்க. இதில் இறந்த காலம் எங்கே வரும், இந்த அட்டவணை கொடுக்கப்பட்டிருக்கு இல்லையா? இதில் எந்த காலம் எங்கே வரும் என்பதை நீங்கள் என்ன செய்யணும்னா புரிந்து கொண்டு இந்த அட்டவணையை பூர்த்தி செய்து நீங்கள் பழகணும். Okay, thank you students, bye.